Welcome to Sandhya Kutty channel. இன்றைக்கி நம்ம Sandhya kutty Channel மூலிமா ரொம்பவே டேஸ்டியாக வீட்லேயே செய்யக்கூடிய எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய கரம் மசாலா வீட்டில் எப்படி செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு பார்த்தீங்களான்னா நான் ஒரு ஐம்பது கிராம், அதாவது வந்து டீஸ்பூனில் பார்த்தீங்கன்னா பெரிய டீஸ்பூனில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் பட்டை வந்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய், அதாவது க்ரீன் வந்து ஏலக்காய் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கிராம்பு, இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது கூடவே ஸ்டார் நைஸ் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் நாலு வந்து எடுத்திருக்கேன், போதும். அதிகமாக சேர்த்துக்கிட்டுங்களேன்னா அந்த காரத்தன்மை அந்த வாசனையும் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவாயிடும். நாலு வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே சின்ன பிரியா பிரியாணி இலை, அதாவது பிரிஞ்சி இலை, அதை வந்து ஒரு மூணுலேருந்து நாலு வந்து நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வந்து நம்ம கல்பாசி வந்து சேர்த்து விட்டுக்கலாங்க. இப்போ இது மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட வந்து கருப்பு ஏலக்காய் வந்து இருந்ததுன்னா அதை வந்து ரெண்டு சேர்த்துக்குங்க. இதுவுமே வாசனையில் நல்லாவே டேஸ்ட் கொடுக்கும். மீடியத்தை விட கொஞ்சம் ஃப்ளேம் வந்து குறைவாக வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம். அதிக நேரம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்து எடுத்துக்கினாலே போதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இது வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிட்டு இது நல்லா ஆற விட்டுட்டேன். இப்போ அதே கடாயை வச்சுக்கிட்டு அரை கப் அளவுக்கு தனியா விதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுவுமே வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. மீடியத்தை விட கொஞ்சம் குறைவான தீயிலே வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது எந்த பதத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த தனியை வந்து நல்லா நம்ம வதக்கும் போது நல்ல வாசனை வருங்க. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் முழுமையாக நம்ம ஆற விட்டுடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து முழுமையாக ஆறி வந்த பிறகு எப்படி நம்ம அரைச்சி எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாங்க. முழுமையாக நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா சீக்கிரம் வந்து நம்ம அதிக நாட்களுக்கு பயன்படுத்த முடியாது. இந்த வண்டு பூச்சியெல்லாம் வந்து விழுந்துடும். அதனால் வந்து நல்லா வந்து ட்ரையாக வந்து மிக்சி ஜாரெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு பிறகு வந்து இதை நீங்கள் சேர்த்து நல்லா நைஸான பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணுங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இதை நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா முழுமையாக ஆறி வரட்டுங்க. ஆறி வந்த பிறகு நம்ம ஒரு பவுலுக்கோ அப்படி இல்லைன்னா ஒரு கண்ணாடி பாட்டிலையோ நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை வந்து லாக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே டேஸ்டியான கரம் மசாலா வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இது முழுமையாக ஆறி வரட்டுங்க.
ரொம்பவே டேஸ்டியான கரம் மசாலா நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இந்த கரம் மசாலா பார்த்திங்களான்னா எல்லா வகையான நான்வெஜ் ரெசிபிஸ்க்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த homemade Garam Masala உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்பவே அருமையான கரம் மசாலா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சந்திக்குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது போல் சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சந்திக்குட்டி சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Bye my friends.